அதனால இடைத்தேர்தல் நான் ப்ரெடிக்ட் பண்ணல. நிச்சயமா சொல்றேன், மக்களவை தேர்தல் வரும்போது தமிழகத்துல 10% மேல அவர் தெள்ள தெளிவா தாண்டி போயிடுவாரு. இன்னும் சொல்ல போனா
ஒரு கட்டத்துல விஜயா சீமானாங்கிற அளவுக்கு கூட ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ண ட்ரை பண்ணாங்க. பட் அவர் வந்து எதையும் மீறி நான் நிக்கிறேன் அப்படின்னு வச்சுட்டு இந்த தேர்தலுக்கு அப்புறம் இனி சீமான உதிரி கட்சிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி அவரை இன்சல்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா நான் அதிகார பலத்தோட செந்தில் பாலாஜி இந்த வெற்றியை 66% போயிட்டு மற்ற நெஹ்ரு, KKS sir, Anitha Radhakrishnan எல்லாமே கான்ட்ரிபியூட்டிங்கா இருந்து பெரிய அளவுக்கு அமைச்சர்கள் எல்லாம் இருந்தாங்க.
உலகத்தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க போறது அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி சார் அவர்கள். அவரை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே நல்லா தெரியும். நான் இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு அங்கே எதுவுமே இல்லை. டைரக்டாக நம்ம அவர்கிட்ட கேள்விகள் பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். உங்க சார் சமூக நீதி அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே உடனே ஞாபகம் வருது உங்க பேரு தான் ஞாபகம் வருது. பல வருடங்களா நான் உங்களுடைய பேட்டியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதிகமா சமூக நீதிங்கிற வார்த்தை உங்க வாயில தான் வந்துட்டு இருந்துச்சு. பட் இன்னைக்கு எல்லா அரசியல்வாதிகளும் எல்லா மேடைகளும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பா அது உங்களோட வெற்றியாக தான் சார் நான் பார்க்குறேன். அண்ட் இதற்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி சார். சமூக நீதினா என்ன சார்?
இந்த சமூகத்துல ஏற்றத்தாழ்வு இல்லாம எல்லாருக்கும் ஒரு சமத்துவமான ஒரு இது கொடுக்கணும், எல்லாரோட சுயமரியாதையும் காப்பாற்றப்படணும், எல்லாருடைய அந்த சமூகத்துல இது எல்லாருக்குமான நாடு, எல்லாருக்கும் சமூகத்துல அரசு பதவி பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். ஒரு ஏற்றத்தாழ்வற்ற ஒரு சமுதாயம் அமைகிறதுக்கு சமூக நீதி மிகவும் முக்கியமானதுங்கிறதான் என்னோட கருத்து.
இந்திய தேதியில வந்து தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இல்லை இந்திய அளவுல வந்து சமூக நீதிக்காக அதிகமா சமூக நீதி ஃபாலோ பண்ற கட்சியா எதை சார் எதிர்பார்க்குறீங்க?
இல்ல, ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு விதத்துல பண்றாங்க. நம்ம அதுல யாரையும் வந்து தூக்கியோ குறைச்சியோ சொல்ல முடியாது. காங்கிரஸோட அந்த பாலிசிங்கிறது அப்பர் காஸ்ட் முஸ்லீம் தலித்து, அதுல தலித்துகளுக்காக காங்கிரஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. பாஜகவோட பாலிசி வந்து அப்பர் காஸ்ட் ஓபிசி தலித்து, அதுல காங்கிரஸ் விட தலித்துக்கும் டிரைபல்ஸுக்கும் அதிகம் மோடி தலைமையில பாஜக பண்றாங்க. ஓபிசிக்கு மோடி பண்றதுல காங்கிரஸுக்கும் கம்பேரிட்டிவ் இல்லை, ஓபிசிக்கு கம்பேரிட்டிவ் இல்லாத அளவுக்கு பாஜக பண்றாங்க. மோடியும் ஓபிசியை சேர்ந்தவருங்கிறது தெளிவானது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சோசியல் ஒரு காம்பினேஷன் எல்லாரும் வச்சிருப்பாங்க. அடுத்தது கடமை. பட் ஜெயலலிதா ஒரு ஆல் பவர்ஃபுல் லீடர். அவங்க வந்து யாரும் அவங்கள்ட்ட பவர் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது, எல்லோரும் சீரோக்கள் தான் டம்மிக்கள் தான் சொல்லும் போது அது பெருசா தெரியல. இன்னைக்கு ஜெயலலிதா இறந்த பிறகு எல்லாரும் 500 கோடி 1000 கோடி என்ன உதகரம்.
தான் இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. எல்லாரும் வந்து பூதகரமா 500 1000 கோடிக்கு அதிபதிகளாட்டு அந்த பகுதியோட அரசியலை முடிவு பண்ணக்கூடியவங்களா வந்துட்டாங்க. இது வந்து ஜெயலலிதா தலைமையில பிரச்சனை இல்லை, டெம்பரரிகள் தான், சீரோக்கள் தான், எப்ப வேணாலும் ஜெயலலிதா திருப்பி போட்டுருவாங்க. இப்போ ஜெயலலிதாவோட அந்த பிற்போக்குத்தனமான பேக்கிங் கம்யூனிட்டி அரசியல் இவங்கெல்லாம் வந்து லோக்கல் லீடர்ஸ் அங்க உருவாகி வந்திருக்காங்க. இது வந்து இந்த இடத்துக்குள்ள நான் வந்து முத்தரையர், யாதவர், செங்குந்தர் போன்ற சமூகங்கள் வரணும்னு எதிர்பார்க்கிறேன். பறையர், தேவேந்திர குல வேளாளர்களுக்கெல்லாம் அரசியல் அதிகார முக்கியத்துவம் நினைக்கிறேன். அதற்கு ஒரு தடையாட்டு ஜெயலலிதா காலத்துல சீரோவா இருந்தவங்கன்னா பெரிய லீடரா லோக்கலா இருக்கிறது இருக்குன்னு கருதுறேன். இதை நான் குறி வச்சு பேசுறேன். நியாயம் என்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன், உண்மை என்கிட்ட நினைக்கிறேன், சரியான பார்வையை நான் பாக்குறதா நினைக்கிறேன். சும்மா பிராமண எதிர்ப்புன்னு சொல்லி ஓட்டிங் பேட்டில் எதிர்ப்பே இல்லாத பிராமணர்களை பத்தி பேசுறதுல அர்த்தம் இல்லை. அதே வேளையில சில விஷமத்தனமாட்டு சில பிராமணர்கள் பேசினா அவங்களை வெளிப்படுத்துறதுல தவறு இல்லை.
இந்த ஈரோடு எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும், பை எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அதிமுக பொறுத்த நீங்க வந்து நிறைய சொல்லியிருக்கீங்க அதிமுகவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது. பட் என்னன்னா இப்போ பன்னீர்செல்வம், dinakaran போன்றவர்கள்லாம் முக்கியமா பன்னீர்செல்வம், OPS and EPS ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா வந்து என்ன சாதிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது உங்களோட.
இப்போ அதெல்லாம் மேட்டர் இல்லை. இப்ப இஷ்யூ வந்து அதிமுகவுக்குள்ள ரெட்டலைய ஆர்கே நகர்ல இருந்தே ரெட்டலைய கொடுத்த இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டு பேருக்கு செல்வாக்கு என்னங்கிறதுதான் இப்ப மேட்ரு. அது 2024 மக்களவை தேர்தல் அது தெரிய வரும். பன்னீர்செல்வம் விட்டுட்டு போக மாட்டாரு, எல்லாரும் பன்னீர்செல்வம் ஃபைட் பண்ண மாட்டாரு, விட்டுட்டு போயிருவாருங்கிற புள்ளியில எல்லாரும் பன்னீர்செல்வத்தை ஜட்ஜ் பண்றாங்க. நான் அப்படி ஜட்ஜ் பண்ணல. அவர் மாநாடு இருக்கிறாரு, இவரு வைத்திலிங்கம் அவருக்கு பெரிய பேக் போனா இருக்கிறாரு. சோ அவர் ஒன்னும் விட்டுட்டு போக மாட்டாரு, அவர் ஃபைட் பண்ணுவாரு. 2024 தான் பன்னீர்செல்வம் எடப்பாடி ரெண்டு பேரோட செல்வாக்கு என்னன்னு
பன்னீர்செல்வம் வந்து இது வரைக்கும் வந்து அவர் பேசுறாரு. இந்த அவரோட அரசியல் வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப சாஃப்டா, ரொம்ப பக்குவமா அந்த மாதிரி அமைச்சிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த கால இளைஞர்களை கவர்ற மாதிரி இருக்கா சார்? அவரால் தனியா வந்து செயல்பட்டு
2024 தான் முடிவு பண்ணணும். அவர் இளைஞரை கவர்னாரா, பெண் வாக்காளரை கவர்கிறாரா, முதியோர்களை கவர்றாரா, என்ன சதவீத வாக்கெடுக்காங்கிறது 2024 முடிவு பண்ணும். அதுக்கு அவர் தன்னை தகவல் வைத்து தன்னை பொசிஷன் பண்ணி தன்னை ப்ரொமோட் பண்ணி எப்படி கொண்டு வர போறாருன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
இப்ப என்னன்னா ஒரு பிஜேபியை பொறுத்த வரைக்கும் கைவிட்டுட்டாங்களா சார் அவரை, ஓபிஎஸ்?
இல்ல, கைவிட்டுட்டாங்கன்னா இதுக்கு முன்ன என்ன இருந்தது? எப்பவும் பிஜேபியில இருக்க மாதிரி தான் இருக்கிறாரு. அவர் வந்து குஜராத்துக்கு அவருக்கு அழைப்பு கொடுத்திருந்தாங்க, ரெண்டு பேருக்கும் அழைப்பு இருந்தது. இவர் தன்னை அழைக்கலன்னு இவர் போகல. ஓகே, இங்க வந்து குஜராத் வேட்டிக்கு அவர் உடனே பாராட்டினாரு. இவரு ட்வீட் மட்டும் போட்டுக்கிட்டு வெளியே தெரியாம வச்சுட்டு இருந்தாரு. இப்போ இது திரிபுரா நாகாலாந்துக்கு வெளிப்படையா வந்து பேசுறாரு, அவர் இன்னும் பேசல. So nobody is taken for granted in politics லெவல்ல தான் பன்னீர்செல்வமும் தன்னோட நகர்வுகளை செய்யறாரு. கைவிடுறாங்கிறதெல்லாம் சொல்றதுக்கு இல்ல. ஏற்கனவே அவங்க பவர் ரெண்டு பேருக்கும் ஷேர் பண்ணும்போது அவங்க ஒரு இது பண்ணாங்க. அப்போ ஒருத்தர் முதலமைச்சர், இன்னும் துணை முதலமைச்சர் ஆனாங்க.
இதுல கைவிடுறதுங்கிற லெவல் என்ன இருக்கு? சுப்ரீம் கோர்ட் ஒரு இதை சொல்லி இருக்குது. இப்பவும் தேர்தல் ஆணையத்துல ஒருங்கிணைப்பாளர் பன்னீர்செல்வம், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் இருக்குது. இது எப்படி வருது? அவங்க அதிக சீட்டு வாங்கிக்கிட்டு பாஜக 12 சீட்டு வாங்கிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலையும் கொடுத்துக்கிட்டு அவர் கூட கூட்டணி போறாங்களா, இல்ல ரெட்டையில ஃப்ரீஸ் ஆகி பன்னீர்செல்வம், dinakaran, பாரிவேந்தர், ஏசி சண்முகம்னு பாஜக கூட்டணி போறாங்கன்னு பார்த்துதான் அதை முடிவு செய்ய முடியும். பன்னீர்செல்வமும் என்ன நிலைமை இருந்தாலும் அதை எதிர்கொள்ளான்னு அரசியல் முடிவு எடுத்துட்டு தான் போறாரு. அப்போ சிம்பல் ஃப்ரீஸ் ஆகி மோடி பிரதமருங்க அணியில பன்னீர்செல்வம் இருந்தா வெள்ளம் போட்டு, அது இல்லைன்னாலும் கூட dinakaran 2019 எதிர்கொண்ட மாதிரி அப்ப எதிர்கொள்ளும் போது பன்னீர்செல்வமே ஒரு கேடயமா இருந்தாரு. இப்போ வெறும் எடப்பாடி பழனிசாமியை எதிர்கொண்டுடலாம், dinakaran ஓட பெரிய அளவுக்கு வாக்கு வலிமை எடுக்கலாங்கிற நம்பிக்கையில தான் பன்னீர்செல்வம் இருக்குதா நான் அறிகிறேன்.
இப்ப வந்து அண்ணாமலையோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த எலெக்ஷன்ல அவரை பொறுத்த வரைக்கும் வந்து அவரோட வளர்ச்சி வந்து ரொம்ப அபரிதமா இருந்துச்சு. எல்லாருமே வந்து ரொம்ப வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க.
இல்ல, அது நம்ம கணக்கு பார்க்க முடியாது. பாஜக ஒரு 4% ஓட்டு இருந்தது. வட இந்தியர்கள் உள்ள பகுதியில அதிக லீடிங் ஒன்றும் திமுக எடுக்க முடியல. அவங்க ஓட்டு போட்டாதான் சொல்றாங்க. அது சோ ஒரு பாஜக ஓட்டு கன்வெர்ட் ஆகிறதுக்கு அண்ணாமலை பிரச்சாரம் பயன்பட்டுன்னு தான் நம்ம எடுக்கணும். எவ்வளவுங்கிறத அளந்து பார்க்க முடியாது. இவங்க 25% ஓட்டுக்கிட்ட அதிமுக இருந்தது, பாஜக 4 இருந்து மொத்தமா 30% ஓட்டு வரணும். அந்த ஸ்ட்ரக்சர் கூட எடப்பாடி தலைமையால வர முடியலையே. 4-5% ஓட்டு குறைஞ்சிடுச்சே.
அப்படி இந்த ஆட்சிக்கு எதிராக நிறைய மக்கள் இந்த மின் கட்டண உயர்வு போன்ற பல பிரச்சனைகள் மக்கள் மத்தியில் இருந்தா கூட அது கொஞ்சம் கூட ரிஃப்ளெக்ட் ஆகல சார். எல்லா மக்கள் வந்து எப்படி ஈல்ட் ஆனாங்க இந்த பிரச்சாரத்துக்கும் இந்த பண அந்த மாதிரி?
ஆட்சிக்கு எதிரான ஓட்டுங்கிறதெல்லாம் ஆதாரம் இல்லாம சும்மா சொல்றது. ஒவ்வொரு எலெக்ஷன் வரும்போதும் எதிர்கட்சிகள் அதை செய்வாங்க. கோரிக்கைகளை நிறைவேற்றாம இல்லைன்றாங்க. 3 கோடி அரிசி போட்டீங்களான்னாங்க. என்ன 71ல பெரிய வெற்றி பெற்றாங்க. ஆட்சிக்கு எதிர்ப்புன்னு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்ததுன்னா 67ல காமராஜருக்கு ஒரு எதிர்ப்பு இருந்து 2 பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துட்டாருன்னு சொல்லும்போது ஐயா சாருஹாசன் சொல்ற மாதிரி அது ஒரு நெகட்டிவ் போலரைசேஷன் காமராஜுக்கு எதிராக. ஒரு காமராஜ் கூட நாடாருக்கு மந்திரி பதவியோ ராஜ்யசபாவோ பெரிய பிரதித்துவமோ கொடுக்கலனாலும் கூட காமராஜ் 2 பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்தது வந்து காமராஜுக்கு எதிராக ஒரு நெகட்டிவ் போலரைசேஷன் ஜாதி ரீதியாவே உருவாக்குன்னு ஐயா சாருஹாசன் சொல்றாரு. அது ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் 67ல உருவாச்சு. அது 96ல ஜெயலலிதாவுக்கு எதிராக மிகப்பெரிய ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் உருவாச்சு. அதை தாண்டி ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டுன்னு 71ல கிடையாது, 62ல கிடையாது, 57ல கிடையாது. வேற எந்த எலெக்ஷன்ல ஆன்டி எஸ்டாப்ளிஷ் ஓட்டு வந்து எம்ஜிஆர் டிஸ்மிஸ் பண்ணாலும் ப்ரோ இன்கம்பன்சியை வந்து 80ல ஜெயித்தாரு. 84ல எம்ஜிஆர் வந்து அந்த அலைன்ஸ் அர்த்தமேட்டிக்ல சாவு நோவுங்கிற அலைவனு ஜெயித்தாரு. சோ 89ல கருணாநிதி அதிமுக பிளவுபட்டதுனால 77 எம்ஜிஆரை விட பெரிய வெற்றியை பெற்றார். இது உண்மை. நம்ம காலேஜ் பேடஸ் 4 முனை போட்டியில் 1977 மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பெற்றதை விட அதிக சதவீத வாக்குகளும் அதிக இடங்களையும் பெற்றாரு. ஸோ 91ல வந்து ராஜீவ்காந்தி அசாசினேஷன் அதுக்கு அல்ல. ஸோ 96ல ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருந்து ஜெயலலிதா அந்த வளர்ப்பு மகன் திருமணம், சேஷன், சுப்பிரமணிய சுவாமி, சந்திரலேகா, இப்படி அராஜகங்கள், அட்டுழியங்கள், இதெல்லாம் ஒரு சர்வாதிகார ஆட்சி, ஒரு ரொம்ப மோசமான ஆட்சி ஜெயலலிதா பண்ணாங்கன்னு ஜெயலலிதா ஆட்சிக்கு எதிராக ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட், இது கொடியங்குளம் கலவரம், தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விட்டு அரச பயங்கரவாதம், இதெல்லாம் வந்து ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை கொடுத்தது. அந்த ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை என் போன்றவர்களை கூட பெரிய அளவுக்குள்ள ஜெயலலிதாவுக்கு எதிராக ஒரு ஜாதி ஆட்சி இந்த மாதிரி ஜெயலலிதாவை கடுமையா விமர்சித்து அந்த ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை உருவாக்கணும். அந்த ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வந்து 96ல ஒர்க் அவுட் ஆச்சு. 67ல ஒரு சிறிய அளவுல ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டும் 96ல ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வந்ததை தவிர அதற்கு பிறகு சொல்லும்படியா எந்த தேர்தலையும் ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கிடையாது. 96ல பெரிய வெற்றி பெற்ற திமுக வந்து 98ல தோத்தது. அது ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்புனா 99ல அது எப்படி ஜெயித்தது? ஆளுங்கட்சியா இருந்தது. ஸோ 2001 திமுகவின் தோல்விங்கிறது வந்து கூட்டணி அரசியல்ல பெற்ற தோல்வி, ஜெயலலிதாவுக்கு கூட்டணி பலத்துல ஜெயலலிதா பெற்ற வெற்றி. அதற்கு பிறகு 2006ல ஜெயலலிதா தோத்தாலும் கூட நம்பர் 1 பார்ட்டியா ஜெயலலிதா தான் இருந்தாங்க. 40% ஓட்டு அவங்க அணி வந்துட்டு. கலைஞர் வந்து ஒரு பெரிய அணி அமைச்சு ஜெயித்தாரு, 5% டிஃபரன்ஸ்ல ஜெயித்தாரு. இப்படி வந்து நீங்க 2011ல கலைஞர் தோல்விக்கு காரணம் பொருந்தா கூட்டணி. எலிதவள நட்பா பாமகவையும் விடுதலை சிறுத்தைகளையும் வச்சு வட தமிழகத்துல மோசமா தோத்தாரு. தென் மாவட்டத்துல பல தொகுதிகள்ல 2009ஓட அதிக ஓட்டு எடுத்தாரு. ஸோ ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் தமிழ்நாட்டுலன்னு சொன்னீங்கன்னா 96 தான் ஒன்லி ஒன். கூடுதலா 67ஐயும் ஒரு காமராஜுக்கு எதிராக அவரு ரெண்டு பிரமுக ஆளுமை செய்யக்கூடிய அளவுக்கு இருந்ததுனால மற்ற அதுக்கு ஒரு எதிர்ப்பு உருவாயிட்டு நம்ம கூட இந்த அளவுக்கு உயர்ந்துட்டாரான்னு எதிர்ப்பு உருவாயிட்டுன்னு ஐயா சாருகாசன் ஒரு மிக தெளிவான ஒரு கணிப்பாளர், அவர் சொல்லக்கூடிய அந்த கருத்தை ஏற்றுக்கிட்டு ரெண்டு தான் ஆளுங்கட்சிக்கு எதிராக இருந்ததுன்னு. பட் ஆளுங்கட்சிக்கு எதிரு ஆளுங்கட்சிக்கு எதிர்னு இந்த பல்லவியை யார் எதிர்கட்சியா இருக்காங்களோ அவங்க பேசுவாங்க. அது திமுக இருந்தா அண்ணா திமுக இருந்தா திமுக பேசும், திமுக இருந்தா அண்ணா திமுக பேசும். சோ ஊரக உள்ளாட்சியில சொன்னாங்க நான் இருக்காதுன்னு, நகர்ப்புற உள்ளாட்சியில சொன்னாங்க இருக்காதுன்னு சொன்னேன். இப்பவும் இருக்க வாய்ப்பு இல்லைன்னு ஊரக உள்ளாட்சியில நகர்ப்புற உள்ளாட்சியில நான் சொன்னதை மையமாக சொன்னேன். இப்ப 66% ஓட்டு வந்திருக்குன்னா எங்க ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குது? எந்த வகையில ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் சொல்ல முடியும்?
சார், இப்போ ஓட்டுக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் பணம் கொடுத்தாங்க, மளிகை சாமானம் கொடுத்தாங்க, ஓட்டுக்கு கொலுசு கொடுத்தாங்க. இப்போ வந்து பரிசு பொருட்கள்லாம் தாண்டி பேங்க்ல டெபாசிட் பண்ணாங்க. இப்போ கடைசியா வந்து பந்தல் போட்டு மக்களை உள்ள அமர வச்சு வந்து இது பண்ணாங்க. இப்போ புதுசு புதுசாக அந்த மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்களே சார். இது வந்து முக்கியமாக வந்து எங்க இருந்து இவங்க காப்பி அடிக்கல, இவ்வளோ கிரியேட்டிவா இவ்வளோ மூளை செலவழிச்சு மக்களை எப்படி எப்படிலாம் கவர் பண்ணணும்னு தமிழ்நாட்டில் தான் அந்த விஷயமே உருவாயிட்டு இருக்கு. நான் உலகத்துல எங்கேயுமே இந்த மாதிரி பார்க்கல. சொல்லப்போனால் இங்கிருந்து என்னை அடுத்தடுத்த ஸ்டேட்டுக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது போகுதுன்னு நினைக்கிறேன் இந்த விஷயங்கள். ஒரு சின்ன ஒரு இது கொஸ்டின் தான் சார், இன்னும் 20 வருஷத்துல இவங்க என்னதான் பண்ணுவாங்க இந்த மாதிரி கொடுத்து கொடுத்து?
இல்ல, அது புதுசு புதுசா பண்ணுவாங்க. இடைத்தேர்தல் வந்து சீஃப் மினிஸ்டருக்கு பிரஸ்டீஜ் ஆயிடுச்சு. ஸோ சீஃப் மினிஸ்டர் லெப்டினன்ட்ஸ் வந்து அதை வெற்றியை கொடுக்கறது முக்கியமான விஷயமா பாக்குறேன். நான் இதுல வந்து முன்னின்று ஆர்கனைஸ் பண்ணது செந்தில் பாலாஜி தான். stalin உக்கு லெப்டினன்ட் தான். கொங்கு மண்டலத்துல stalin கலைஞர் மாதிரி பிரிசனரா பாஸ்டா இருக்காம சாதனை படைக்கணும்னு stalin நினைக்கிறதுக்கு அவர் வந்து அவருடைய பாயிண்ட் பர்சனா நின்று லெப்டினா நின்று செயல்படுறது செந்தில் பாலாஜி. அவரோட டெக்னிக் தான் இதுல பெரிய அளவுல உதவிச்சுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுது. ஆனா நான் அதிகார பலத்தோட செந்தில் பாலாஜி இந்த வெற்றியை 66% போயிட்டு மற்ற நெஹ்ரு, KKS sir, Anitha Radhakrishnan எல்லாமே கான்ட்ரிபியூட்டிங்கா இருந்து பெரிய அளவுக்கு அமைச்சர்கள்லாம் இருந்தாங்க. அதை விட நான் வந்து இந்த இடத்துல என்ன பாக்குறேன்னா, அரவக்குறிச்சியில ரெட்டையில செந்தில் பாலாஜி எடுத்ததை விட உதயசூரியன்ல எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நின்று 4% ஓட்டு ரெட்டலைய விட அதிகம் கொடுத்து ரெட்டலைக்கு வேல்யூ இவ்வளவுதான். எஸ், ரெட்டலைக்கு வேல்யூ இவ்வளவுதான். சீஃப் மினிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி ரெட்டலையை வச்சுக்கிட்டு செந்தில் பாலாஜி முன்னாடி சிஎம் எடப்பாடி பழனிசாமி நிற்க முடியலன்னு நிரூபிச்சாரு பாருங்க. அதைத்தான் நான் பெரிய விஷயமா பாக்குறேன். நான் மட்டும் பார்க்கல, எடப்பாடி பழனிசாமிக்கும் செந்தில் பாலாஜி காய்ச்சல் வந்து தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. சரவண, மதுரை சரவண அதிமுக வந்த போது கட்சி மாறதை பத்தி பேசுறாரு. அப்போ அவரு செந்தில் பாலாஜி கட்சி மாறதை பத்தி பேசுறாரு. இவர் கட்சியில சேர்க்கக்கூடிய சரவணன் என்னன்னு கூட ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லாம செந்தில் பாலாஜி மேல உள்ள அந்த இதை மட்டுமே மையமா வச்சு அவர் பேசுறாருன்னா, அரவக்குறிச்சியில முதலமைச்சரா இருந்து செந்தில் பாலாஜிக்கு அவர் தோல்வி அடைஞ்சது அவரை வந்தால தாங்க முடியல, ஜீரணிக்க முடியல. காரணம், எடப்பாடி பழனிசாமி பெரிய ஆர்கனைசர் தான். சேலத்துல வந்து அவரு 2016ஆம் ஆண்டு அதிக சீட்டு வெற்றி பெற்று கொடுத்தனாலதான் ஜெயலலிதாவே சீஃப் மினிஸ்டர் ஆனாங்கிறது நம்ம மறுக்கவோ மறைக்கவோ விரும்பல, அதுவும் உண்மை. பட் அவருக்கு செந்தில் பாலாஜி அரவக்குறிச்சியில் அவருக்கு கொடுத்த இது வந்து இன்னும் அவருக்கு வந்து பொறுத்து கொள்ள முடியல, தாங்க முடியல, குமுறாரு. இன்னும் எத்தனை இடத்துல அதை சுட்டி காட்டி அதை வெளிப்படுத்த போறாரோ தெரியல. நிறைய இடங்களுக்குள்ள வெளிப்படுத்திட்டாரு. என்னோட நண்பர்கள் பிரசாந்த், ரிஷி போன்றவங்களே அதை வந்து மக்களாட்டு அவரால் தாங்க முடியல சாருன்னு நம்மளை சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குது.
சார், கண்டிப்பா திமுக பணம் கொடுத்திருப்பாங்க, அதிமுக பணம் கொடுத்திருப்பாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் ஒன் ஹேண்ட் அப்பர் எடுத்திருப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு ஆட்சியில இருக்கிறதுனால. பட் எதுவுமே இல்லாம தன்னோட வெறும் பேச்சு திறமையையும் கொள்கை பிடிப்போடையும் வந்து நின்னாரு சீமான். அவரோட 6.7% ஓட்டு எடுத்திருக்காரு. இந்த ஒரு பிரச்சனைக்குள்ளேயும் அவர் வந்து நின்று அடிச்சுட்டா உங்களுக்கு என்ன சார் தோணுது அவரோட வெற்றியை பற்றி? வெற்றி இல்லை, அவரோட இம்பாக்டை பற்றி.
நிச்சயமா சீமான் வந்து இடைத்தேர்தலில் 10,000 ஓட்டு எடுத்திருப்பாருன்னா, இதே ஈரோடு கிழக்குல பொது தேர்தல் வரும்னா 30,000 ஓட்டு எடுப்பார். ஏன்னா கடந்த காலம் அப்படித்தான் அவருக்கு இருந்தது. ஆர்கே நகர்ல 2,000 ஓட்டு எடுத்தாரு, பொது தேர்தலில் வந்து 8,000 ஓட்டு எடுத்தாரு. நாங்குநேர்ல 1,100 ஓட்டு எடுத்தாரு, பொது தேர்தலில் அதோட 5-6 மடங்கு ஓட்டு எடுத்தாரு. விக்கிரவாண்டியில அவர் இடைத்தேர்தலில் எடுத்ததை விட 2.5 மடங்கு ஓட்டு எடுத்தாரு. அவரு ஆம்பூர்ல இடைத்தேர்தலில் எடுத்ததை விட அதிக அளவு 2 மடங்குக்கு மேல அதிகம் எடுத்தாரு. குடியாத்தத்துல இடைத்தேர்தல் எடுத்ததை விட 2 மடங்குக்கு மேல அதிகம் எடுத்தாரு, 2.5 மடங்கு மேல எடுத்தாரு. சோ அவரு பொதுவாகவே அவர் இடைத்தேர்தலோட ஆவரேஜா 2-3 மடங்கு ஓட்டு எடுக்கிறாரு.
ம். ம்ஹும்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த பணம் செலவழிக்காம ஓட்டுக்கு காசு கொடுக்காம 10,000 சம்திங் ஓட்டு அவர் எடுத்திருக்கிறாருன்னா, இதுவே வந்து பொது தேர்தலா இருந்தா அவர் வந்து 30,000 25 30,000 ஓட்டு வரலாம் தாராளமா எடுத்துருவார்.
ம்.
இதைதான் நான் அவர் வந்து பொது தேர்தலில் 10% மேலாம் மிக எளிதா தாண்டுவாருன்னு நான் சொன்னேன். ஆனா இடைத்தேர்தலை நான் ப்ரிடிக்ட் பண்ணலைன்னா கடைசி நாள் இடைத்தேர்தல பணம் ஹெவியா விளையாடும். அதனால இடைத்தேர்தலை நான் ப்ரிடிக்ட் பண்ணல. நிச்சயமா சொல்றேன், மக்களவை தேர்தல் வரும்போது தமிழகத்துல 10% மேல அவர் தெள்ள தெளிவா தாண்டி போயிடுவாரு. இன்னும் சொல்ல போனா அவர் வந்து நகர்ப்புற உள்ளாட்சியில அவரோட இயக்கம் வந்து 1% ஓட்டு தான் எடுத்தது. ஆனா அவர் வந்து 6%க்கு மேல அவர் போயிட்டாருன்னா ஒரு 5-6% ஓட்டு வந்து அவருக்கு லீடர்ஷிப்புக்கே கிடைச்சிருக்குது.
ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு இல்லை, லீடர்ஷிப் இல்லை. அதனால அவரோட 30% ஓட்டு வர வேண்டிய இடத்துல 5% ஓட்டு குறைஞ்சிட்டாரு. 1% ஸ்ட்ரக்சர் உள்ள இடத்துல சீமான் வந்து 6% போயிட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமி 2024லயும் தன்னோட ஈர்ப்பு சக்தியாலும் சமூக நீதி பார்வையிலும் சமூக நீதி சூறையாடக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தரப்ப கண்டிப்பா நாம் தமிழர் பலவீனப்படுத்தும், பொறுத்திருந்து பாருங்க.
கண்டிப்பா சார். இப்போ என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சீமானுடைய வளர்ச்சி ஆக்சுவலா வந்து உள்ளாட்சி தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரதிநிதித்துவம் கூட அவருக்கு கிடைக்கல. ஸோ எல்லாருமே வந்து 1% கீழே போயிடுச்சு, இனி அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு கட்டத்துல விஜயா சீமானாங்கிற அளவுக்கு கூட ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ண ட்ரை பண்ணாங்க. பட் அவர் வந்து எதையும் மீறி நான் நிக்கிறேன் அப்படின்னு வச்சுட்டு இந்த தேர்தலுக்கு அப்புறம் இனி சீமான உதிரி கட்சிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி அவரை இன்சல்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்ன நினைக்கிறீங்க சார் அதை பற்றி?
நிச்சயமா சீமான் திமுக அண்ணா திமுக மாற்றி நினைக்கக்கூடியவங்க சீமான் வந்து 10% இடஒதுக்கீட்டுல முயற்சிக்கக்கூடிய பிராமணர் என்றாலும் சரி, பிறமொழியாளர்கள் நாயுடு சமூகத்தை சேர்ந்தனாலும் சரி, மாற்றுங்கிற சக்தியா சீமான் இருக்கிறதுக்கு வந்து அவங்க இந்த நெருடலையும் மீறி சீமானுக்கு ஆதரவு கொடுக்கறத நான் நேரடியா பாக்குறேன். மற்றபடி விஜய் ஒரு போல்ஸே இல்லை, விஜய் பொலிட்டிக்கல் போல்ஸே இல்லை, அவரே மோசடியா பேசுறாரு.
ம்.
விஜயை நான் வந்து விமர்சனம் பண்ண விரும்பல, தனிப்பட்ட விஜய. அவர் தன்னை அரசியல் சக்தி என்று சன் தொலைக்காட்சியில் சொல்வது மோசடித்தனம், அதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது.